விஜயுடைய ஒவ்வொரு பேச்சுக்கும் பொழிப்புரை வழங்குவதற்கு தனியாக ஆள் வைக்கணும் போல இருக்கு. அவர் எந்த கட்சியை எதிர்க்கிறாருன்னு தெரியல, எந்த கட்சியை ஆதரிக்க போறாருன்னு தெரியல, எந்த கொள்கையை சொல்லி பேசுறாருன்னு தெரியல. அதையெல்லாம் அப்புறம் நம்மளா புரிஞ்சுக்கிட்டு, ஓ மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாரு, இந்தி திணிப்பைத்தான் எதிர்க்கிறாரு, புதிய கல்விக் கொள்கையைத்தான் எதிர்க்கிறாரு, கொள்கை எதிரின்னு பாஜகவை தான் சொல்றாரு, அரசியல் எதிரின்னு ஆளும் திமுகவை தான் சொல்றாருன்னு அப்படி நாமளா புரிஞ்சுக்கிட்டு தான் கருத்துக்களை சொல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு தெளிவின்மை அவருடைய பேச்சில் எப்போதும் இருக்குது. ஒரு கட்சியை தொடங்கி ஒரு மாநாட்டை போட்டாரு, அதுக்கப்புறம் ஒரு அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால பங்கேற்றாரு. இப்போது இப்போது ஒரு மூணாவது மேடை, ஓராண்டு நிறைவு, இரண்டாம் ஆண்டு தொடக்கம்னு. இந்த ஓராண்டு நிறைவு என்கிற இந்த இடத்துல ஓராண்டுல அவற்றிலிருந்து எந்த விதமான ஒரு பெரிய அரசியல் செயல்பாட்டையும் பார்க்க முடியல. களத்தை தன்பக்கம் ஈர்ப்பதற்கான எந்த ஒரு செயல் திட்டமும் அவற்றை இல்லை. இப்ப ரெண்டாம் ஆண்டுக்கு வந்துட்டார். இன்னும் தேர்தலுக்கு ஒரு பத்து மாதங்கள் தான் இருக்குது. அநேகமா இந்த டிசம்பருக்கு பிறகு அந்த தேர்தல் சூடு ஆரம்பிச்சு. அப்ப இப்ப நம்ம மார்ச் நெருங்க போறோம். இந்த பத்து மாதத்துல அவர் அப்படி என்ன புரட்சியை செய்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆளுங்கட்சியா வந்துட போறாருங்கிறதும் தெரியல. ஏன்னா இந்த நிமிடம் வரை அவர் களத்துக்கு போகல, தேர்தல் குறித்த எந்தவித பயிற்சியும் இல்லை.
சார், அவர் மக்களை நம்புறார் சார். மக்கள் அவர் போன உடனே மக்கள்கிட்ட ஒரு பெரிய எழுச்சி வரும். அடுத்த மாதத்திலிருந்து அவர் பயணம் செய்ய போறாரு. உங்க கட்சியிலிருந்து இன்னொரு இந்த கட்சிக்கு போயிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா தான் சொல்றார், அடுத்த பல வாரங்களுக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவர், அதற்கு பிறகு முதலமைச்சர், நாற்பத்தஞ்சு சீட்டுக்காக நாங்க வந்து கட்சி தொடங்கல அப்படின்னு அண்மையில் அந்த கட்சியில சேர்ந்த அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு பொழிப்புரை தந்திருக்கிறார். அவரோட பேச்சுக்கு முன்னுரையே தந்திருக்கிறாரு. அப்போ ஒரு நீங்க தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க, ஒரு பெரிய அணி அமைத்து அவரை முன்னிறுத்தி முதலமைச்சராக முடியும்னு திரு விஜய் நம்புறாரு. வரலாறு படைப்போன்னு சொல்றத நீங்க சர்வசாதாரணமா டிஸ்மிஸ் பண்றீங்களா ஆளூர்?
இல்ல, அந்த மேடையில் பேசிய மூவரில் விஜயும் இதுவரை தேர்தலை சந்திக்காதவர், ஆதவ் அர்ஜுன் அவர்களும் இதுவரை தேர்தலை சந்திக்காதவர், தேர்தலில் போட்டியிடாதவர்கள் ரெண்டு பேரும். தேர்தல் களத்தை சந்தித்தவர் என்கிற அடிப்படையில் பார்த்தா பி கே தான் இருக்கார். அவருடைய கட்சியை தொடங்கி அவர் தேர்தல் களத்தை சந்திச்சு பார்த்தாரு. அவர் என்னவா ஆனாரு அப்படிங்கிறதும் நமக்கு கண்முன்னே சாட்சியா இருக்கு. பீகார்ல பீகார்ல அவர் என்னவா ஆனாரு, எல்லா கட்சிக்கும் ஆலோசனை சொல்லக்கூடியவர், எல்லா கட்சியினுடைய வெற்றியும் முன்கூட்டியே கணிக்கக்கூடியவர். அவருக்கு இந்த நிலைமை தான் ஆகும், டெபாசிட் போகும்னு அவரால் கணிக்க முடியவில்லையாங்கிற கேள்வி இருக்கு. அது ஒரு பக்கம். எந்த ஒரு கட்சியும் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை கொண்டு வந்து ஒரு கூட்டணி கட்சி தலைவரை காட்டுவது போல அல்லது தன் கட்சிக்கு ஆதரவான ஒரு கட்சி தலைவரை காட்டுவது போல மேடையில ஏற்றி காட்டினது கிடையாது. பிஹைண்ட் the screen work பண்ண சொல்லுவாங்க, ஒர்க் பண்ணதுக்கு காசை வாங்கிட்டு போப்பான்னு பத்தி விட்டுருவாங்க. இதுதான் பார்க்கிறோம் எல்லா கட்சியிலையும். தமிழ்நாட்டில் இதே பிகேக்கு அதான் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக கமிட் பண்ணாங்க, வேலை முடிஞ்சோன்னு அனுப்பி விட்டாங்க காசை கொடுத்து. ஆனா கூட்டணி கட்சி தலைவரை கொண்டு போய் மேடையில கையை கோர்த்து காட்டுறது மாதிரி பி கேவே எந்த கட்சியும் மேடை ஏற்றல. அந்த பிழையையும் இன்றைக்கு விஜய் செய்றார். அப்ப அரசியல் குறித்து அவருக்கு ஒரு விரிந்த பார்வை இல்லை, ஒரு தெளிவு இல்லைங்கிறத காட்டுது. அந்த பி கே என்ன பண்றாருன்னா, இவருடைய இரண்டாம் ஆண்டு தொடக்கத்துல இவர் தொடங்கிய முதல் அரசியல் நிகழ்வு என்பது மும்மொழி கொள்கையை எதிர்த்து, இந்தி திணிப்பை எதிர்த்து ஒரு கையெழுத்து இயக்கம். அந்த கையெழுத்து இயக்கத்துல இவர் கூட்டிட்டு வந்த ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவரான பி கே கையெழுத்து போட மாட்டேன்ட்டார். அப்போ முன்னுக்கு பின் முரண்பாடு, குழப்பத்திற்கு மேல் குழப்பம், தெளிவில்லாத ஒரு பயணமாக அது வந்து நிக்குது. இதுல என்னன்னா, பிஜேபி எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்றார். பிஜேபியை களத்தில் எதிர்ப்பதற்கான வாய்ப்பு அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கிடைச்சது. அதாவது அரசியல் எதிரியை காட்டிலும் முதன்மை எதிரி யாருன்னா கொள்கை எதிரி தான். அரசியல் எதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு அவர் அரசியல் எதிரியா திமுக சொல்றாரு, நாளைக்கே இவருடைய அரசியல் எதிரி வேற கட்சியா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா கொள்கை எதிரி அப்படி இல்லை, மாறாதது. கொள்கை எதிரி அந்த கொள்கையை அவங்க மாத்திக்கிட்டா மட்டும்தான் மாறுமே தவிர, பிஜேபி கொள்கை எதிரின்னு சொல்றாருன்னா பிஜேபி அவங்க கொள்கையை எந்த காலத்திலயும் மாத்திக்க மாட்டாங்க. அப்ப பிஜேபி எதிர்ப்பு என்பது நிலையானது அவருக்கு. அரசியல் எதிரியை விட நிலையான எதிரி கொள்கை எதிரி. அந்த கொள்கை எதிரியை களத்தில் வீழ்த்துவதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு. அவர் கட்சி தொடங்கிய பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கொள்கை எதிரியை வீழ்த்துவதற்கான தேர்தல் அது இருக்கும்போது அதை அவர் சந்திக்கல. அதற்கு பிறகு வந்த எந்த இடைத்தேர்தலையும் அவர் சந்திக்கல. அப்ப களத்துக்கே போகாம ஒரு முறை கூட தேர்தலை சந்திக்காம எடுத்த எடுப்பிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வருவேன், உடனடியாக இப்பத்திலிருந்தே நான் வந்து அதுக்கான வேலையை ஆரம்பிப்பேன், ஆட்சியை பிடிச்சிருவேன்னு சொல்வது இதுவரையிலும் தேர்தல் அரசியலில் எங்கும் நடக்காதது, குறிப்பாக தமிழ்நாட்டில் நடக்காதது. இவர் சொல்லக்கூடிய அறுபத்தி ஏழு தேர்தல், எழுபத்தி ஏழு தேர்தல் கூட இவரை போன்று இப்படி தேர்தலுக்கு ஆறு மாதத்திற்கு முன்னால், பத்து மாதத்திற்கு முன்னால் பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் போட்டு உடனடியாக போய் ஆட்சியை பிடிச்சது கிடையாது. அறுபத்தி ஏழு தேர்தல் என்பது அண்ணாவை முன்னிறுத்திய தேர்தல். அதற்கு முன்னால் திமுக இருபது ஆண்டு காலம் பயணித்திருக்கிறார்கள். தேர்தல் அரசியலில் வந்த பிறகும் கூட தேர்தலில் போட்டியிடாமல் சில காலம் இருந்துவிட்டு ஐம்பத்தி ஏழு தேர்தலை சந்திச்சு பதினஞ்சு சீட்டை பிடிச்சு அறுபத்தி ரெண்டு தேர்தலை சந்திச்சு ஐம்பது இடத்தை பிடிச்சு அதுக்கப்புறம் ஏழு கட்சி கூட்டணி அமைச்சு அறுபத்தி ஏழு தேர்தலில் ஆட்சியை பிடிச்சாங்க. அன்னைக்கு இருந்த மொழி போராட்ட சூழல், அன்னைக்கு இருந்த பிரச்சனைகள், அதை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அந்த தேர்தலை சந்திச்சார்கள், ஆட்சியை பிடிச்சாங்க. அது மாதிரி இவற்றை எந்த ஒரு பயணத்தையும் நம்மளால ட்ராக்கை காட்ட முடியல. எழுபத்தி ஏழுல கூட எம்ஜிஆர் ஒரு கூட்டணியாகத்தான் தேர்தலை சந்தித்தார். அன்னைக்கு திமுக தான் தனியாக தேர்தலை சந்தித்தார்கள். அவரும் கூட அவரிடம் இருந்தவர்கள் முழுக்க முழுக்க அரசியலில் பயிற்சி பெற்றவர்கள். திமுக மாவட்ட செயலாளர்களாக, ஒன்றிய செயலாளர்களாக பல்வேறு பொறுப்புகளில், முதன்மை பொறுப்புகளில் இருந்த அரசியல் நிர்வாகிகளைத்தான் அவர் வந்து அமைப்பா கட்சியா மாத்தினார், திரும்ப இன்னொரு கட்சியா மாத்தினார். அப்ப அரசியல்ல நெடுங்காலம் பயணித்து வந்தவர்கள், பயிற்சி பெற்றவர்கள், முழுமையான களத்தை அறிந்தவர்கள், தேர்தலிலும் வென்றவர்கள். திமுக இருந்து பல்வேறு பொறுப்புகளை, எம்ஜிஆர் உட்பட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் திமுக, பல்வேறு பொறுப்புகளை தேர்தல் அரசியலிலும் இருந்தவர்கள் போய் இன்னொரு தேர்தலை சந்திப்பது எளிதானது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அவரும் கூட்டணியை வச்சு தான் போனாரு. அப்புறம் இடைத்தேர்தலை சந்திச்சார் எம்ஜிஆர். ரொம்ப குறிப்பா அதுதான், கட்சியை தொடங்கின உடனே அவர் செய்தது இடைத்தேர்தலை சந்திச்சதுதான். அந்த இடைத்தேர்தலில் அவர் பெற்ற வெற்றி தான் அவர் மீது கவனத்தை குவித்தது. அப்ப இவர் தான் இனி வெற்றி பெறுவார் என்பதற்கான ஒரு சமிஞ்சையாக அது அப்போ இடைத்தேர்தலை சந்தித்தார்.
திரு aloor shanavas, இப்படிலாம் நீங்க கேப்பீங்கன்றது தான் கட்சி தொடங்கும் போதே திரு விஜய் வந்து ஒரு கிளாரிட்டியை கொடுத்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் இலக்கு, ஆட்சியை அந்த தேர்தலில் நேரா போட்டிட்டு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி முதலமைச்சர் ஆவது அப்படின்றதான் இலக்கு. அது வரை எந்த தேர்தலையும் போட்டியிட மாட்டோம், இடைத்தேர்தலும் போட்டியிட மாட்டோம், பார்லிமெண்ட் எலெக்ஷனும் போட்டியிட மாட்டோம். இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு பிக்ஸ் பண்ணிட்டாங்க சார், குறி அது, அதை நோக்கி போறாங்க. நீங்க மற்றதெல்லாம் ஏன் கண்டெஸ்ட் பண்றேன்னு கேக்குறீங்க.
அப்ப அப்போ நீங்க அறுபத்தி ஏழு தேர்தலை உதாரணமா சொல்லாதீங்க, எழுபத்தி ஏழு தேர்தலை உதாரணமா சொல்லாதீங்க, விஜயகாந்த் அவர்களுடைய வருகையும் அவர் எதிர்க்கட்சி தலைவர் ஆனதையும் உதாரணமா சொல்லாதீங்க. விஜயகாந்த் அவர்கள் கட்சியை தொடங்கி ரெண்டு கட்சியும் கடுமையா எதிர்த்து திமுக அதிமுகவுக்கு நான் தான் மாற்றுன்னு சொல்லி களத்துக்கு போய் வீரியமா செயல்பட்டு மிக தீவிரமான போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து அவர் முதல்ல போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக உள்ள போய் அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் பன்னெண்டு விழுக்காடு வாக்கு பெற்று அதற்கு பிறகு அதிமுக கூட்டணி வச்சு தொகுதிகளை பெற்று எதிர்க்கட்சி தலைவரானார். அதுக்கே ஒரு மிகப்பெரிய ட்ராக் இருக்கு. அப்ப விஜயகாந்த் உங்களுக்கு ரோல் மாடல் கிடையாது, எம்ஜிஆர் உங்களுக்கு ரோல் மாடல் கிடையாது, அண்ணா உங்களுக்கு ரோல் மாடல் கிடையாது. ஏன்னா நீங்க குறிப்பிடக்கூடியவர்கள் எல்லாம் வேறு வகையில் களத்தை சந்தித்து வந்தவர்கள். நீங்க அவர்கள் செய்த எதையுமே செய்யாம அவங்கள மட்டும் ரோல் மாடலா எடுத்து அவங்க செஞ்சது போல, அவங்க ஆட்சியை பிடிச்சது போல, அவங்க எதிர்க்கட்சி தலைவர் ஆனது போல நானும் ஆயிருவேன்னு சொன்னா அது நீங்கள் சொல்லக்கூடிய உதாரணங்களுக்கே பொருந்தாததாக இருக்குது. அதுதான் நம்ம சுட்டி காட்டுறோம். நீங்க தாராளமா களத்துக்கு வாங்க, தீவிரமான பிரச்சனைகளை பேசுங்க.
அப்போ ஒரு பலமுனை தேர்தலுக்கு வந்துருச்சு இந்த தேர்தல். அதாவது திமுக கூட்டணி ஒன்று, அதிமுக கூட்டணி ஒன்று. இன்னைக்கு அமித்ஷா சொல்றாரு அடுத்து என்டிஏ ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி கூட்டணி ஆட்சின்றாரு, சீமான் தனித்து போட்டின்னு சொல்றாரு. இப்ப விஜயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாரு, பிரைமரி பொலிட்டிக்கல் போர்ஸ்னு. அப்போ ஒரு பலமுனை போட்டி அப்படின்னு வரும்போது தான் ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு விஜய் நம்புறாரா?
பலமுனை போட்டி என்றால் அது ஆளும் திமுகவுக்கு, குறிப்பாக வலிமையான கூட்டணியை தன் பக்கம் வைத்திருக்கிற திமுகவுக்கு, பிஜேபி எதிர்வாக்குகளை அணிதிரட்டி தன் பக்கம் வைத்திருக்கிற திமுகவுக்கு, பிஜேபி எதிர் அரசியலை இன்றும் களத்தில் தீவிரமாக முன்னெடுக்கிற திமுகவுக்கு தானே வரும். அப்படி பார்த்தா கூட அந்த விழுக்காட்டு சதவீதத்தை பார்த்தா கூட நீங்க யாருக்கு அதிகமா வருது? நீங்க வந்து சிறுபான்மையினர் ஓட்டை எப்படி வென்றெடுக்க முடியும்? தலித் மக்கள் ஓட்டை எப்படி வென்றெடுக்க முடியும்? பல கணக்குகள் போட்டு பாருங்க. பிஜேபி எதிர்வாக்குகளை எப்படி நீங்க ஒன்னு வென்றெடுக்க முடியும்? அப்படின்னா பிஜேபி எதிர்ப்பு அரசியலை நீங்க திமுகவை விட, திமுக கூட்டணியை விட தீவிரமாக செய்யணும். இவங்க அதுல போதாமையா இருக்காங்க, இவங்க என்ன எதிர்க்கிறாங்க நான் எதிர்க்கிறேன் பாரு, இவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க நான் கேட்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவர் களத்துக்கு வரணும். முதலமைச்சர் சொல்றாரு, ஒரு ரெண்டாயிரம் கோடி முக்கியம் இல்ல, ரெண்டாயிரம் ஆண்டு காலம் இந்த மக்களை பின்னோக்கி இழுக்க நான் தயார் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் அதுல இருக்கு. இந்தி எழுத்துக்களை இங்க அழிக்கிறத பத்தி பிஜேபி கேட்கறாங்க, இந்திக்காரங்க இங்க வந்தா எப்படி இந்த ஊரை தெரிஞ்சுக்குவாங்கன்னு, தமிழ்நாட்டுக்காரங்க எப்படி வட மாநிலங்களில் போகும்போது தெரிஞ்சுக்கிறாங்களோ அப்படி தெரிஞ்சுக்கட்டும்னு சொல்றாரு, அடிக்கிறாரு. இந்த குரல் விஜய்கிட்ட இருந்து வருதா? அவர் இந்திங்கிற பேரையே சொல்லலையே, அந்த எழுத்தின் பேரையே, அந்த மொழியின் பேரையே சொல்லலையே. அப்போ நீங்க வந்து பட்டும் படாமையுமா ஒரு அரசியல் பண்ணி எப்படி களத்துல மக்களை வென்றெடுப்பீங்க?